வணக்கம். armstrong வீட்டிற்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிய கையோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் நெகிழ்ந்து போன armstrong கின் குடும்பத்தினர். அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு தலைவர் armstrong அவர்கள் கடந்த ஐந்தாம் தேதி தனது வீட்டின் அருகே படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தமிழகம் மட்டுமின்றி இந்திய அளவில் மிகுந்த அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. குறிப்பாக கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தின் ஈரம் காய்வதற்குள்ளாக இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றதால் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு சிக்கல் ஏற்பட்டது. அந்த வகையில் இந்த இரண்டு சம்பவங்களையும் காரணம் காட்டி எதிர்க்கட்சிகள் ஆளும் திமுக அரசை கடுமையாக விமர்சித்தனர். இதனால் சம்பந்தப்பட்டவர்கள் மீது பாரபட்சமின்றி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அதிரடியான நடவடிக்கைகளை மேற்கொண்டார். மேலும் அதிகாரிகள் மீதும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பாரபட்சமின்றி பல்வேறு அதிரடியான நடவடிக்கைகளை மேற்கொண்டார். இந்த நிலையில்தான் இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திடீரென armstrong அவர்கள் வீட்டிற்கே நேரில் சென்று அவரது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மேலும் மறைந்த armstrong அவர்கள் வீட்டில் நாற்காலி போட்டு அமர்ந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் armstrong கின் மனைவி பொற்கொடி அவர்களுக்கு ஆறுதலும் தைரியமும் கொடுத்தார். அப்போது கண்ணீர் மல்க நடந்த விஷயங்கள் குறித்து armstrong கின் மனைவி முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் விவரித்தார். அப்போது ஆறுதல் தெரிவித்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இந்த வழக்கில் தொடர்புடையவர்கள் யாராக இருந்தாலும் கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து அங்கிருந்து புறப்பட்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது வீட்டிற்கு சென்றவுடன் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது armstrong மனைவியை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறிவிட்டு வீடு திரும்பிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இந்த சந்திப்பு குறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். அதில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் armstrong அவர்களது மறைவையொட்டி பெரம்பூரில் உள்ள அவரது இல்லத்திற்கு சென்று அவரது திருவுருவப்படத்திற்கு அஞ்சலி செலுத்தினேன் என்றும், துயரில் வாடும் அவரது மனைவி திருமதி பொற்கொடி அவர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்தேன் என்றும், இந்த கொலைபாதக செயலில் ஈடுபட்டவர்களை சட்டத்தின் முன்னிறுத்தி கடும் தண்டனை பெற்றுத்தருவோம் என்று சகோதரி பொற்கொடிக்கு உறுதியளித்தேன் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். மேலும் கொலை குற்றத்தின் பின்னணியில் இருப்பது யாராக இருந்தாலும் அவர்களை கண்டறிந்து தண்டிப்பதில் எனது அரசு உறுதியாக உள்ளது என்றும், இது அனைவருக்குமான அரசு, அனைவரையும் அரவணைத்து எளியோர் நலன் காக்கும் அரசு, நீதியை நிச்சயம் நிலைநாட்டும், காவல்துறை பாரபட்சமின்றி நெஞ்சுரத்தோடு கடமையை ஆற்றும் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உறுதியளித்துள்ளார். இதன் மூலம் armstrong விவகாரத்தை லேசில் விட்டுவிடாமல் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தீவிரமாக செயல்பட்டு வருகிறார் என்பது தெரிகிறது. மேலும் இந்த விவகாரத்தில் உயரதிகாரிகளிடம் முதலமைச்சர் mk Stalin அவர்களே நேரடியாக அழுத்தம் கொடுத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. அந்த வகையில் விரைவில் இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டு உரிய தண்டனை வாங்கி தரப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தொடர்ந்து இவ்வாறு திட்டவட்டமான உறுதியளித்து வருவதால் armstrong குடும்பத்தினரும் சற்று ஆறுதல் அடைந்திருப்பதாக கூறப்படுகிறது. armstrong விவகாரத்தில் குற்றமிழைத்தவர்கள் யாராக இருந்தாலும் பாரபட்சமின்றி அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு உரிய தண்டனை பெற்றுத் தரப்படும் என்று தொடர்ந்து திட்டவட்டமாக உறுதியளித்து வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.